Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பரான ஒரு karuvattu kuzhambu ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் கடாயில் ஒரு 6 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு உடையட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம் போட்டுட்டு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். 200, ஒரு 1/4 கிலோ வெங்காயம் வரைக்கும் சேர்த்து ஒரு 20 பல் பூண்டு உரிச்சு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா. வெங்காயம் ரொம்ப ரொம்ப வதங்க அவசியம் இல்லை, ஒரு 50% வதங்கினா போதும். கண்டிப்பாக இந்த கேஸ்டைன் கடாய் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி போயிட்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் எடுத்துட்டு வர்றதுக்குள்ளே வந்து வெங்காயம் வதங்கிடுது. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். தக்காளி நான் ஒரு 400 கிராம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் 200 கிராம், தக்காளி 400 கிராம். இந்த karuvattu kuzhambu கண்டிப்பாக வந்து ஒரு 6லேருந்து 8 பேர் வரைக்கும் தாராளமாக சர்வ் பண்ணலாம். நீங்கள் வாங்கின கருவாடு ரொம்ப உப்பாக இருக்குது அப்படின்னா வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருக்குது உப்பு குறைவான கருவாடு தான், அதனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா புரட்டி விட்டுட்டு மூடி போட்டு தக்காளி குழைய விட்டுறலாம். மூடி போட்டு ஃப்ளேமை நான் குறைச்சி வச்சுக்கிறேன். நம்ம இன்னைக்கு மசாலா வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் தனித்தனியாக போடலை, குழம்பு மிளகாய் தூள் தான் போட போகிறோம். நான் வந்து ஃபிஷ் கறி தானே நம்ம அதிகம் வைப்போம், மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு அப்படி தானே வைப்போம். அதனால நான் வந்து இது குழம்பு மசாலான்னு எழுதலை, ஃபிஷ் கறி மசாலான்னு எழுதியிருக்கிறேன். இதுதான் எங்களுடைய குழம்பு மிளகாய் தூள். நீங்கள் உங்ககிட்ட என்ன குழம்பு மிளகாய் தூள் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்ற வீடியோவும் நான் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கோங்க. RamyaVeetuSamayalல இருக்குது. இந்த மசாலாவில் இப்போ நம்ம பண்ணக்கூடிய அந்த கருவாட்டு குழம்புக்கு ஒரு 6லேருந்து 8 பேர் சாப்பிடக்கூடிய அந்த கருவாட்டு குழம்புக்கு ஒரு 1/4 கிலோ கருவாடாவது நம்ம போடுவோம். ஒரு 250 கிராம் கருவாடாவது போடுவோம். இப்போ இதுக்கு நான் வந்து இந்த மசாலா வந்து ஒரு 6 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் தான் இருக்குது. அரிசி பருப்புலாம் இந்த குழம்பு மிளகாய் தூளில் இல்லை. அதனால இதுலேருந்து ஒரு 6-7 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன குழம்பு மிளகாய் தூள் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடியில் நான் வந்து இதெல்லாம் போட்டிருப்பேன். அதாவது அரிசி பருப்பு இதெல்லாம் சேர்த்து வச்சுருப்பேன். அதனால அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுதான் என்னுடைய குழம்பு மிளகாய். நான் வழக்கமாக 1 டீஸ்பூன் மல்லித்தூள் மிளகாய் தூள்னு சொல்லுவோம்ல, அதுக்காக இன்றைக்கு நான் இப்படி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன குழம்பு மிளகாய் தூள் இருக்கோ அது நீங்கள் வந்து வழக்கமாக ஒரு 8 பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா அந்த அளவு எடுத்துக்கோங்க. தெரியாது அப்படின்னா நம் ரம்யா வீட்டு சமையலில் மற்ற கருவாட்டு குழம்பு இருக்குது, தனித்தனியாக வச்சுருக்கீங்களா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதில் ஒரு 200 கிராம் கத்திரிக்காய், ஒரு சின்ன துண்டு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை நான் இன்னைக்கு போடலை அப்படின்னாலும் இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய்க்கும் ருசி கொடுக்கும். அதனால எனக்கு இந்த டேஸ்ட்டில் பண்ணலான் இருக்கேன். இதை சேர்த்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட இருக்க குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. இல்லை மல்லித்தூள் மிளகாய் தூள் தனித்தனி தான் போடுறீங்க அப்படின்னா மற்ற கருவாட்டு குழம்புல காமிச்சிருப்பேன், அதில் வந்து மல்லித்தூள் மிளகாய் தூள்லாம் எந்த அளவுக்கு போட்டிருக்கணும் அந்த அளவுக்கு எடுத்து செஞ்சுக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணல, இப்படி தான் எங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். சாம்பார் பொடி தனியாக இருக்கும், மிளகாய் தூள் தனியாக இருக்கும், அதாவது குழம்பு மிளகாய் தூள் தனியாக இருக்கும். ரெண்டுலேயும் தேவைக்கேற்ற மாதிரி நான் போட்டுப்பேன். நான் கார குழம்பு கருவாட்டு குழம்புக்கெலாம் வந்து கொஞ்சம் அதிகமான மசாலா போடுவேன். மீன் குழம்புக்கு அந்த மீன் குழம்பு மசாலான்னு போடுறதுனால எனக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் வதங்க விடுவோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா எனக்கு கருவாடு காலியே ஆகாது. இங்கே மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு பாருங்க இன்னும் ஒரு நேரத்துக்கு கூட இருக்காது, கொஞ்சோண்டு தான் இருக்கும். ஒரு நாள் தொக்கு பண்ணலாம், அவ்வளோதான் இருக்குது. இன்னைக்கு தேவைக்கு நான் எடுத்துட்டேன். இவ்வளோ இருக்குது. இது ஒரு 200 கிராம் இருக்கும். 6-7 பேர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இவ்வளோதான் வச்சுருக்கீங்க. கருவாடுலாம் மீன் மாதிரி 2-3 துண்டுலாம் சாப்பிட முடியாது, ஆளுக்கு ஒரு 2 பீஸ் சாப்பிடலாம், அவ்வளோதான். அதனால தான் அந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். ஏன்னா அதில் உப்புலாம் இருக்கும், கரெக்டாக இருக்கும். 200 கிராம் ஒரு 6-7 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் உப்பு கம்மியாக தான் இருக்குது. ஒரு 2 தண்ணியில் தான் நான் வாஷ் பண்ணி எடுக்க போகிறேன். உப்பு அதிகமாக இருந்தால் வெந்நீரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவாட்டை நான் வாஷ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 தண்ணியில் அலசிட்டு ஊரெல்லாம் போடலை, ஏன்னா அதில் மண்ணோ அல்லது உப்போ ரொம்பலாம் கிடையாது. லைட்டாக அலசி சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். 2 தண்ணியில் அலசிட்டு மீன் கழுவுற மாதிரி கழுவுனாலே போதும் எனக்கு. ஏன்னா வீட்டில் போட்ட கருவாடு அப்படின்றதுனால ஒரு புரட்டு புரட்டிட்டு நான் ஒரு 2 எலுமிச்சம்பழ சைஸ்க்கு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். புளியோட புளிப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கருவாட்டு குழம்பு கொஞ்சம் புளியும் முன்ன விடணும், அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த உப்பு உரைப்பு எல்லாம் சேர்த்து வரும். கலந்து விட்டுக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிச்சு கொஞ்சம் நல்லா வத்தி காயெல்லாம் வெந்து வரட்டும் கருவாடெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் ஒரு 5 to 7 minutes நான் திறந்து வச்சிருக்க போகிறேன். கொதிக்கட்டும் நல்லா. ஒரு 10 நிமிஷம் திறந்து வச்சு கொதிக்க விட்டேன். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டேன். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. கத்திரிக்காய் நமக்கு மெயினாக வந்து கருவாட்டோட ஸ்டாக் இறங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மீன் மாதிரி கிடையாது, மீனில் உடனே ஸ்டாக் இறங்கிடும். ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம மீன் குழம்புலாம் கொதிக்க விடுவோம். ஆனால் இது கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படி விட்டுக்கோங்க. அதாவது 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம், 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறேன். இல்லை நம்ம முதலே தாளிச்சிட்டோம்ல, மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டு இறக்குனா இறக்கிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். கடைசியில் தாளிக்கும் போது அது ஒரு ருசி கொடுக்கும். எத்தனை பேர் வீட்டில் தாளிப்பீங்கன்னு கமெண்ட்ல எழுதுங்க. இல்லை அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். எப்பவுமே பொரிச்சு முடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் சேருங்க.
உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இருந்ததுன்னா நீங்கள் தாளிப்பு வடகம் கூட தாளிச்சு போடலாம். இப்போ கருவேப்பிலைகளை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியும். தாளிப்பை இதில் சேர்த்து அப்புறம் நமக்கு karuvattu kuzhambu ரெடி ஆயிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இந்த தாளிப்புல இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பரிமாறுவோம். 5 மினிட்ஸ் ஆச்சு, பார்க்கலாம். செமையா இருக்குல்ல? கருவாட்டு குழம்புனாலே அது ஒரு மனம், அது ஒரு ருசி. அந்த முருங்கைக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வந்துருச்சு. நம்ம இப்போ பாத்திரம் மாத்திடலாம். இரும்பு பாத்திரத்துல வச்சிருக்கோம்ல, மாத்திடலாம். இன்றைக்கு நம்ம வந்து ஒரு 7-8 பேர் சாப்பிட்ற மாதிரி கருவாட்டு குழம்பு செய்து காமிச்சிருக்கிறோம். முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு. நான் இதுல மொச்சக்கொட்டை கிழங்குலாம் சேர்க்கல. இந்த மாதிரியே நீங்க கருவாட்டு குழம்பு செய்து பாருங்க, அருமையா அட்டகாசமா இருக்கும். இந்த குழம்புலாம் செய்தோம்னா இப்ப தேங்காய் சேர்க்கல, நம்ம ஒரு 2-3 நாள் தாராளமா வெளியிலே வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா ஒரு வாரம் கூட நீங்க தாராளமா வச்சு எடுத்து சாப்பிடலாம். கண்டிப்பா இதே அளவுகளோட நீங்க கருவாட்டு குழம்பு செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.